வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய மாதத்தில் உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி மற்றும் புதிய மாதத்தை கொடுத்த ஆண்டவராகிய இயேசுக்கு முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை நாள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களையும் என்னையும் அற்புதமாக நடத்தி கொண்டு வந்தார். அதே போல் இந்த புதிய மாதத்தில் தேவன் உங்களுக்கும் எனக்கும் பண்ணக்கூடிய வாக்கு என்னவென்றால், நீதிமொழிகள் இருபத்தொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு அநேகர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஜெயம் இல்லையே, வாக்கு தத்தம் தேவன் ஜெயம் கொடுக்குற மாதிரியே வாக்கு தத்தம் வருகிறது, ஆனால் ஜெயம் நம் வாழ்க்கையில் காணப்படலையே, வெற்றி கிடைக்கவில்லையே, செய்கிற காரியங்களில் தோல்விதான், படிப்புகளில் தோல்விதான், அது மாத்திரமில்லை எதிர்பார்த்து போகிற காரியங்களில் தோல்விதான், எதிர்பார்த்து ஜெபிக்கிற காரியங்களில் கூட தோல்விதான், எல்லா ஊழியத்திலும் தோல்விதான், இன்னும் என்னென்ன காரியங்கள் தொழிலில் கூட தோல்விதான், நாம் எதிர்பார்க்கிற அனைத்து காரியங்களிலும் தோல்வியோடு காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். அதனால் மிகவும் மனசோர்வோடும் வேதனையோடும் காணப்பட்டு தேவ சந்நிதியில் காத்து கொண்டு இருக்கிறான். அப்படி இருக்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வார்த்தை, இந்த கடந்த நாலு மாதங்கள் தேவன் கொடுத்த வாக்குக்கு மாறாக உன் வாழ்க்கையில தோல்வியாக வந்து கொண்டிருக்கலாம், எதிர்மாறாக காணப்பட்டு கொண்டு இருந்திருக்கலாம், பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கலாம், தோல்வி தோல்வி எடுக்கிற எல்லா காரியங்களிலும் உனக்கு தோல்வி மட்டும் வந்திருக்கலாம். ஆனால் இந்த மே மாதத்துல ஆண்டவர் உனக்கு வாக்கு பண்றது என்னவென்றால், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் கர்த்தரால் வரும். எப்படி வரும் என்றால், நீ தேவ சந்நிதியில் அந்த தோல்வியின் நேரத்துல தேவ சந்நிதியில காத்திருக்கும் பொழுது, நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுது ஜெயம் கர்த்தரால் வரும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலத்துல பாருங்க, யோபு எவ்வளோ சந்தோஷமாக இருந்த மனிதன், திடீரென்று அவனுடைய ஆஸ்திகள், திடீரென்று அவனுடைய பிள்ளைகள், திடீரென்று அவனுடைய மனைவி, எல்லாம் சொத்து, வேலைக்காரர்கள் எல்லாம் அவனை விட்டு போய் எல்லா காரியத்திலும் நஷ்டத்தோடு காணப்பட்ட போது அவன் கடைசி வரைக்கும் தேவன் மேல் விசுவாசத்தோடு இருந்தான். அதன் நிமித்தம் கடைசியாக அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, தோல்வியோடு காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். எடுக்கிற காரியங்களை நஷ்டம் மாத்திரம் உனக்கு வந்து கொண்டு இருக்கலாம். அதை சம்பாதிக்கிறதுல வருமானமே இல்லாமல் இருக்கிறான். சம்பாதிக்கிற பணம் வந்து உடனே உன் கையை விட்டு போய் வெறுமையாக காணப்பட்டு கொண்டு இருக்கலாம். அப்படி இருக்கிற உன்னை பார்த்து தான் படிப்பில் கூட தோல்வி, நான் முயற்சி பண்ணுறேன் ஆனால் எனக்கு தோல்வி, எடுக்கிற வேலையில் கூட தோல்வி, தொழிலில் கூட தோல்வி, நஷ்டம் மட்டும்தான் வருது. நான் செய்ய நினைக்கிற காரியங்களிலும் போய் வெற்றி பெறுவேன்னு நினச்சிட்டு போனால் அதுலேயும் தோல்வி, ஏமாற்றம் தான் வந்து கொண்டே இருக்கு என்று சோர்ந்து கொண்டு இருக்கலாம். அப்படி சோர்வாக இருக்கிற உன்னை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பண்ணக்கூடிய வாக்கு தான் ஜெயம் கர்த்தரால் வரும். சோர்ந்து போகாதீங்க. இந்த வாக்கை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.